ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ சிம்பிளான Thread பைப்பிங்கை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து சிம்பிளான டிசைன் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா மெல்லிசான Thread தான் நான் எடுத்திருக்கேன். நம்ம துணி பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸில் நம்ம கட் பண்ணி இது போல் வரிசையாக ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா த்ரெட்டை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சென்ட்ரு பகுதியில் வச்சுட்டு நம்ம அழகாக நம்ம இந்த மாதிரி நம்ம தச்சு எடுத்துக்கணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் சைடு நண்டுக்கால் தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஃபினிஷிங் எல்லாமே பக்காவாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து தையல் போட்டு ரெடி பண்ணிக்கலாம். இந்த கிராஸ் பீஸில் எடுத்துருக்கக்கூடிய கலர் என்ன கலர் துணி எடுத்திருக்கோமோ அதுக்கு மேட்சாக இருக்கக்கூடிய நூல் தான் கண்டிப்பாக எடுத்துக்கணும். நூல் வந்து மாற்றி மாற்றி போட்டுறக்கூடாது. இல்லாட்டினா தையலோட அந்த பகுதி பார்த்திங்கன்னா அப்படியே நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். ஓகேங்களா? இந்த மாதிரி அழகாக நீட்டாக நம்ம வந்து பொறுமையாக தையல் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து தச்சு முடிக்க போகிறோம். ஒட்டியே கட் பண்ணாமல் கொஞ்சம் விட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு மட்டும் பிசுறு விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பிசுரை இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அழகாக நீட்டாக கட் பண்ணி முடிச்சிட்டோம். பைப்பிங் பாருங்கள், நம்மளுக்கு வந்து அழகாக சூப்பராகவே கிடச்சிருக்கு. எப்போதுமே மெல்லிசான Thread தான் நம்ம யூஸ் பண்ணி தைக்கணும். அப்போ தான் அழகாக இருக்கும். இதுக்கு பாருங்கள், நான் Thermocol பால்ஸில் இந்த மாதிரி நான் வந்து துணியிலே சுற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ப்ளவுஸோட நல்ல பக்கத்தில் பாருங்கள், சென்ட்ரு பகுதியை இந்த மாதிரி நேராக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஒரு இன்ச்சு மட்டும் டிஃப்ரெண்ட் விட்டுட்டு இது போல் நம்ம வந்து நேராக தச்சுக்கலாம். அரை இன்ச்சு விட்டால் கூட நம்மளுக்கு போதுமானது தான். இப்போ வந்து நான் ஒரு இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணிவிட்டு சென்ட்ரு பகுதியில் இது போல் நேராக வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா பட்டி மடித்து தைக்க நான் ஒரு லைன் போட்டிருக்கேன். அந்த லைனை ஒட்டியே இந்த ஒவ்வொரு Thermocol பால்ஸையும் பாருங்கள், இது போல் நம்ம வந்து நெருக்கமாகவே தச்சுக்கலாம். இந்த இடத்துல நம்ம நெருக்கமாகவும் தச்சுக்கலாம், இல்லை டிஸ்டன்ஸ் விட்டும் தச்சுக்கலாம், இல்லை ரெண்டு ரெண்டு ஜோடியாக ரெண்டு ரெண்டு பாலாக வச்சுட்டு அப்புறம் கேப் விட்டுட்டு ரெண்டு ரெண்டாகவும் தச்சுக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம கற்பனை திறனை யூஸ் பண்ணி நம்ம வந்து தச்சுக்கலாம். இப்போ வந்து நான் நெருக்க நெருக்கமாகவே வரிசையாக லைனாக இது போல் வச்சுக்கலாம். பிசுறு பார்த்தீங்கன்னா ஒட்டியே வைக்காமல் ஒரு அரை இன்ச் டிஸ்டன்ஸ் விட்டுட்டு இந்த மாதிரி வரிசையாக நம்ம லைனாக தச்சுக்கலாம் பாருங்கள். ஒட்டியே நம்ம வந்து தையல் போட்டோம் அப்படின்னா அந்த பிசுறு பகுதி ஒட்டியே தையல் போட்டோம் அப்படின்னா அந்த மெயின் கிளாத்து நம்மளுக்கு சில சமயம் பிரிஞ்சு வந்துடும். அதனால அந்த தையல் பகுதியிலேருந்து கரெக்டாக ஒரு அரை இன்ச் டிஸ்டன்ஸ் விட்டுட்டு நம்ம தையல் போடும் பொழுது அந்த பீட்ஸோட அந்த கொண்டை பகுதியில் கழுத்து பகுதியில் அழகாக நம்ம வந்து நெருக்கமாகவே தையல் போடணும். ஒரே அளவாக சேமாக இருக்கணும். டிஸ்டன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரே அளவாக விடணும். அப்போ தான் நம்மளுக்கு இந்த டிசைன் நம்மளுக்கு அழகாக நீட்டாக நச்சுன்னு கிடைக்கும். இது போல் பாருங்கள், வரிசையாக நம்ம லைனாகவே தச்சுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீதி வெட்டி வச்சுருக்கக்கூடிய அந்த மெயின் கிளாத்தை இந்த மாதிரி இது மேலேயே கரெக்டாக வச்சிடலாம். அப்படியே பின்பக்கமாக திருப்பிட்டு முன்னாடி போட்ட தையல் மேலேயே நம்ம வந்து பொறுமையாக தையல் போட்டுக்கலாம். கழுத்தை ஒட்டியே தைக்கணும் அப்படின்னா ஒரு அரை இன்ச்சு மட்டும் டிஸ்டன்ஸ் விட்டுட்டு வரிசையாக லைனாக நம்ம இந்த பால்ஸை பயன்படுத்தி தச்சுக்கலாம். இல்லை எனக்கு 1 இன்ச்சு டிஸ்டன்ஸ் வேணும் அப்படின்னாலும் 1 இன்ச்சு டிஸ்டன்ஸ் விட்டுட்டும் கூட நம்ம தச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அழகாக நீட்டாக நம்ம தையல் போட்டு முடிச்சிட்டோம். இதை நம்ம வந்து நல்ல பக்கமாக திருப்பணும் பாருங்கள், ரொம்பவே அழகாக சூப்பராக இருக்கும். நல்ல பக்கமாக திருப்பிட்டு இப்போ கண்டிப்பாக நம்ம வந்து படிமான தையல் போடணும். படிமான தையல் போடும் பொழுது அந்த ப்ளவுஸோட கலர் என்ன கலரில் இருக்கோ அதுக்கு மேட்சாக இருக்கக்கூடிய நூல் தான் எடுத்துக்கணும். அந்த கோல்டு கலர் நூல் வந்து எடுக்கக்கூடாது, ஓகேங்களா? இது போல் அழகாக ஓரத்துலேயே நம்ம வந்து படிமான தையல் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இந்த ரவுண்டு டிசைன் வந்து நம்மளுக்கு ஒடுக்கமாக இருக்கனால இந்த டிசைனை இந்த மாதிரி சேஃபில் தான் நம்ம வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம் பாருங்கள். இந்த மாதிரி சேஃபில் பாருங்கள், ஒரு குடுவை சேஃபில் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். லைனிங் கிளாத்தையுமே அதே மாதிரி நம்ம கரெக்டாக வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்று நம்ம நெக் வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த பால்ஸை பயன்படுத்தி தைச்சிட்டோம் அப்படின்னா நார்மலாக நெக் வந்து நம்ம எந்த மாதிரி கட் பண்ணுவோமோ அதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே நெக் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சென்ட்ரு பகுதியில் கட் பண்ணி இந்த பால்ஸை பயன்படுத்தி தைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அதில் ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு போயிடும்.
அப்போ கழுத்து வந்து நம்மளுக்கு ஒடுக்கமாக போயிடும். அதனால் நார்மலாக கழுத்து அகலம் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வேறு சேஃபில் கூட நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸோட நல்ல பக்கத்தில் நம்ம தச்சு வச்சுருக்கக்கூடிய அந்த பைப்பிங் பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு அந்த முன்னாடி போட்ட தையல் மேலேயே நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ மீதி இருக்கக்கூடிய பகுதியை இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது மேலே பாருங்கள், நம்ம லைனிங் கிளாத்தை வச்சுட்டு அதை பின்பக்கமாக திருப்பிட்டு ரெண்டு துணியுமே சரிசமமாக கரெக்டாக அந்த மாதிரி பொருத்தமாக வச்சுக்கலாம். இப்போ முன்னாடி போட்ட தையல் மேலேயே தான் நம்ம வந்து தைக்கணும் பாருங்கள். லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் இது போல் சரிசமமாக வச்சுட்டு முன்னாடி போட்ட தையல் மேலேயே அழகாக நீட்டாக பொறுமையாக போட்டுக்கலாம். ரெண்டு துணியுமே சரிசமமாக வச்சு தான் நம்ம வந்து தைக்கணும். அந்த மெயின் கிளாத்தை மட்டும் நீங்கள் வந்து இழுத்தீங்க அப்படின்னா இங்கே ஷோல்டர்கிட்ட வரும்பொழுது அது ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா வந்துடும். அதனால ரெண்டு துணியுமே இழுக்காமல் அப்படியே நம்ம வந்து வச்சு தைச்சோம்னா தான் நம்மளுக்கு வந்து அளவுகள் மாறாமல் பொருத்தமாக கிடைக்கும். இப்போ பாருங்க, நம்ம தச்சு முடிச்சிட்டோம். நூல் பீஸரை கையோட கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபினிஷிங் அழகாக கிடைக்கிறதுக்காக தையலில் படாமல் இது போல் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு திருப்பி நம்ம படிமான தையல் போடும் பொழுது சேஃப் வந்து நம்மளுக்கு அழகாக நீட்டாகவே கிடைக்கும். கண்டிப்பாக இது போல் கட் பண்ணணும். வளைவு நெளிவு வரக்கூடிய இடத்துலையும் கட் பண்ணணும், கார்னர் பகுதியிலையும் கட் பண்ணணும். இப்போ இந்த பகுதியை பாருங்கள், நம்ம வந்து நல்ல பக்கமாக திருப்பிக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், அழகாக நீட்டாக நல்ல பக்கமாக திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்ல பக்கமாக திருப்புனதுக்கு அப்புறமா கண்டிப்பாக நம்ம வந்து படிமான தையல் போடணும். படிமான தையல் போடும் பொழுது ப்ளவுஸோட கலர் என்ன கலரில் இருக்கோ அதுக்கு மேட்சாக இருக்கக்கூடிய நூல் தான் எடுத்துக்கணும். அழகாக நீட்டாக பாருங்கள், அந்த பைப்பிங்கை ஒட்டு நாப்பிலேயே நம்ம வந்து தையல் போடணும். இந்த தையல் போடும் பொழுது தச்சு முடித்ததுக்கு அப்புறமா இந்த தையல் வந்து நம்ம கண்ணுக்கே தெரியாத அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக பக்காவாக இருக்கும். மெல்லிசான த்ரெட்டை யூஸ் பண்ணி தைச்சோம் அப்படின்னா அந்த மூளை வரக்கூடிய இடத்துல எல்லாம் நம்மளுக்கு வந்து சுருக்கங்கள் வராமல் இருக்கும். தடிமனான த்ரெட்டை யூஸ் பண்ணி தைச்சோம் அப்படின்னா ஒரு சில துணிகளுக்கு கண்டிப்பாக அங்கனங்கன சுருக்கங்கள் வர ஆரம்பிச்சிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மெல்லிசாக இருக்கக்கூடிய த்ரெட்டை எடுத்து இந்த மாதிரி பைப்பிங் தைச்சோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து தச்சு முடித்ததுக்கப்புறம் ரொம்பவே அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக டிசைனே வேணாம், சிம்பிள் டிசைன் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டிசைன்லாம் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.